விவிலியத்தில் பெண்கள். யாக்கோபின் மனைவியான லேயா. கணவன் யாக்கோபின் அன்பிற்காக காத்திருந்த முதல் மனைவி லேயா. யாக்கோபு தனது சகோதரன் ஏசாவிடமிருந்து தலைமகன் உரிமையை பறித்து தனது தாயின் வேண்டுதலின்படியும் தந்தையின் கட்டளையின்படியும் தான் வாழ்ந்திருந்த ஊரிலிருந்து புறப்படுகின்றார். தனது மாமாவாகிய லாபான் வீட்டிற்கு வருகின்றார். வந்தவர் முதலில் பார்த்த பெண் ராக்கேல். கண்டதும் காதல் என்ற நிலையில் அவரை சந்தித்ததும் அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார். அதற்காக தனது மாமாவிடம் ஏழு ஆண்டுகள் வேலை செய்கின்றார். ஆனால் லேயா திருமணம் செய்து வைக்கப்படுகின்றார். விவிலியத்தில் உள்ள இந்த நிகழ்வு யாக்கோபின் எண்ணத்திலேயே செல்கின்றது. அதிலிருந்து சற்று விலகி லேயாவின் கண்ணோட்டத்தில், அவரது எண்ண ஓட்டத்தில் அவரை குறித்த சில கருத்துக்களை இன்றைய நம் தொடரில் நாம் காணலாம். யார் இந்த லேயா? ஈசாக்கின் மனைவியான ரெபேக்காவின் அண்ணன் லாபானின் மூத்த மகள். கண் பார்வை சற்று மங்கியவள், ராக்கேலை விட சற்று அழகு குறைந்தவள் என்று விவிலியத்தில் லேயா குறித்து நாம் காண்கின்றோம். இந்த லேயாவை சுற்றி இருந்தவர்கள் இவரை நடத்திய விதம் மிகவும் கொடுமையானது. தந்தை லாபான் தனது மூத்த மகளை நல்ல ஆணுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமின்றி ராக்கேலை திருமணம் செய்து வைக்கும்படி கேட்ட யாக்கோபிற்கு அவர் அறியாமலேயே லேயாவை திருமணம் செய்து வைக்கின்றார். அழகற்றவராகவும் கண் பார்வை குறைபாடு உடையவராகவும் பிறந்தது லேயாவின் தவறல்ல. அவரது பிறப்பு அப்படி அமைந்ததற்கு அவர் காரணமாக இருக்க முடியாது. ஆக வீட்டிலேயே ஏற்றத்தாழ்வுடன் வளர்கின்றார். ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்று நமது வீடுகளில் இருப்பதே வருத்தத்தை கொடுக்கும் நிலையில் இவர்கள் பெண் பிள்ளைகளிலேயே வேறுபாடுகளை காண்கின்றார்கள். எத்தனை துன்பங்களை அனுபவித்திருப்பார் லேயா. தனது பெற்றோரை தன்னை இழிவாக கருதும் நிலையை அனுபவிக்கின்றார். லாபான் தனது சகோதரி ரெபேக்காவை ஈசாவிற்கு திருமணம் செய்து வைக்க ஆபிரகாமின் பணியாளர் அவரை தேடி வந்தபோது தனது சகோதரியிடம் உனக்கு இவனுடன் போக சம்மதமா என்று கேட்கிறார். ஈசாக்கை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என்று கேட்கின்றார். தனது சகோதரிக்காக அவளின் சம்மதத்தை கேட்டு அறிந்து கொண்டவர் இப்போது தனது மகளுக்கு அச்செயலை செய்ய முன்வரவில்லை. காரணம், பெண் அழகற்றவள், பார்வை குறைபாடு உடையவர் என்பதால் அவளை எப்படியாவது யாரிடமாவது தள்ளிவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருக்கின்றார். தனது சொந்த தகப்பனாலேயே யாக்கோபிடம் அனுப்பி வைக்கப்படுகின்றார் லேயா. லேயாவிற்கும் ஒரு மனது உண்டு. அவளுக்கு அந்த திருமணத்தில் விருப்பமா என்று யாரும் அவளிடம் கேட்கவில்லை. தந்தை சொன்னபடியே செய்கின்றார் லேயா. பிறந்த இடத்தில்தான் இப்படி இருக்கின்றோம், புகுந்த வீட்டிலாவது நன்றாக இருப்போம் என்று எதிர்பார்த்தவருக்கு அதுவும் இல்லாமல் போகின்றது. முதிர்ந்த வயதில் திருமணமாகாமல் வீட்டிலிருக்கும் பெண்களை நினைத்து பார்ப்போம். சிலர் குடும்பத்திற்காக தங்கள் வாழ்வை அப்படி மாற்றிக்கொண்டவர்கள். சிலர் உடல் குறைபாடு காரணமாக தங்களது வாழ்வை விருப்பமற்ற வாழ்விற்கு மாற்றியவர்கள்.
பிற பெண்களைப் போலவே அப்பெண்களுக்கும் கணவன், குழந்தை, குடும்பம் என்று வாழ வேண்டும் என்ற ஆசை கட்டாயம் இருக்கும். ஆனால் அதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. அவர்களை எப்படியாவது எங்காவது தள்ளிவிட வேண்டும் என நினைக்கும் பெற்றோர்களும் உற்றார்களும் இன்று வரை இருக்கத்தான் செய்கின்றனர். கல்வி, செல்வம், அழகு என எல்லா வசதியும் படைத்தவர்களுக்குத்தான் தாங்கள் விரும்பிய துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை இருக்கின்றது என்று எண்ணுகின்றனர் சிலர். விளைவு, விசாரிக்காமல் பல பெண்களை திருமணம் செய்து கொடுத்து அவர்களை பெரும் கிணற்றில் தள்ளி அவர்களின் வாழ்வையே வீணடிக்கின்றனர். எல்லாரும் மனிதர்கள். அவர்களின் மனித மாண்பு மதிக்கப்பட வேண்டும். எல்லோருக்கும் உரிமை உண்டு. அதனை மதித்து வாழ வேண்டும் என்று எண்ண வேண்டும். கணவனின் அன்பிற்காக ஏங்கிய லேயா. நல்ல கணவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? மனைவியிடம் அன்பாக பிரியமாக இருக்க வேண்டும். கோபப்படும்படி, மனது புண்படும்படி பேசக்கூடாது. உண்கின்ற சாப்பாட்டில் குறை சொல்லக்கூடாது. பிறரது முன் கோபம் கொள்ளக்கூடாது. எந்த இடத்திலும் மனைவியை விட்டுக் கொடுக்கக்கூடாது. முக்கியமானவற்றை மனைவியிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். மனைவியுடைய கருத்துக்களை ஆதரிக்க வேண்டும், மதிக்க வேண்டும், அவரை பாராட்ட வேண்டும். பணம் மட்டும் குறிக்கோள் அல்ல. குழந்தை, குடும்பம் ஆகிய எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் தந்து நடந்து கொள்ள வேண்டும். மனைவியிடம் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. உடல்நலமற்ற நிலையில் மனைவியின் உடனிருந்து கவனிக்க வேண்டும். அவரது சின்ன சின்ன தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும். அம்மாவிடம் காட்டும் பாசத்தை மனைவியிடமும் காட்ட வேண்டும். மனைவிக்கு பிடித்தவற்றை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பன போன்றவை நல்ல கணவனின் பண்புகள். ஆனால் யாக்கோபு ஒரு நல்ல கணவனாக லேயாவிற்கு இருக்கவில்லை. தனது முழு வாழ்க்கையையும் ராக்கேல் எனும் இரண்டாவது மனைவிக்கே அர்ப்பணித்தார். லாபானிடம் வேலை செய்த முதல் ஏழு ஆண்டுகள், அடுத்த ஏழு ஆண்டுகள் என மொத்தம் பதினாலு ஆண்டுகள் ராக்கேலை மட்டுமே முன்னிலையில் வைத்து வாழ்ந்தார். லேயாவிற்காக அவர் எதுவுமே செய்யவில்லை. அவரை ஒரு பெண்ணாகவோ மனைவியாகவோ அவர் கருதவே இல்லை என்பது பல நிகழ்வுகளில் வெளிப்படுகின்றது. லேயாவுடன் குடும்ப வாழ்வு வாழ்ந்து மொத்தம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்த யாக்கோபு லேயாவின் மரணம் வரை அவரை புரிந்து கொள்ளவில்லை, முழுமையான அன்பை கொடுக்கவில்லை. மனைவி ராக்கேல் பிள்ளை பேரற்று இருக்கின்றார் என்று எண்ணி அவருக்காக கடவுளிடம் ஜெபிக்கின்றார். தனக்கு லேயா வழியாக கடவுள் ஆறு மகன்களையும் தீனா என்னும் பெண் பிள்ளையையும் கொடுத்ததற்காக நன்றி கூறவில்லை. அதிலும் ஏற்றத்தாழ்வை பார்க்கின்றார். நாம் அதிகமாக அன்பு செய்பவர்கள் அந்த அன்பை நம்மிடம் செலுத்தாமல் நம் கண் எதிரிலேயே வேறொருவருக்கு செலுத்தும் போது அடையும் துன்பம் கொடியது. சிறு பிள்ளைகளை கோபப்படுத்துவதற்காக நாம் அவர்கள் அதிகமாக அன்பு செய்யும் நபர்கள் அருகில் சென்றாலோ அல்லது அவர்களை அடிப்பது போல நடித்தாலோ அக்குழந்தைகள் நம்மை கோபத்துடன் பார்க்கும். ஏதும் அறியாத பருவத்திலேயே அக்குழந்தைகளுக்கு இந்த எண்ணம் வருகின்றது என்றால் பெரியவர்களுக்கு இன்னும் அதிகமாக அந்த உணர்வு வரும். லேயா தன் கண்முன்னே தன் கணவன் தன்னையும் தனது பிள்ளைகளையும் அன்பு செய்யாமல் தனது தங்கையையும் அவளது பிள்ளைகளையும் அன்பு செய்வதை பார்க்கின்றார். மனம் வருந்துகிறார். லேயா தன்னுடைய வருத்தத்தையும் கோபத்தையும் தனது செயலிலோ அல்லது வார்த்தையிலோ ஒருபோதும் காட்டவில்லை.
அவளது எண்ணம் முழுவதும் என்றாவது ஒரு நாள் தனது கணவர் தன்னை அன்பு செய்வார் என்று எண்ணியே தனது வாழ்நாளை கழிக்கின்றார். தனது கணவனை மட்டுமே தன்னுடைய எல்லாமாக கொண்டு அவரை பின்தொடர்ந்த லேயா, சிலருக்கு வாழ்வில் சில பகுதிகள் பாலைவனம் போல இருக்கும். ஆனால் லேயாவிற்கோ வாழ்க்கை முழுவதுமே பாலைவனமாக இருக்கின்றது. எல்லா சூழலிலும் இதயம் உடைக்கப்பட்ட சூழலாக இருக்கின்றது. அத்தனையையும் ஏற்கின்றார், பொறுமை காக்கின்றார். நாம் சந்திக்கும் சில பெண்கள் கூட வாழ்வில் இத்தகைய நிலையைத்தான் பல நேரங்களில் அனுபவிக்கின்றனர். அவர் தனது வாழ்வில் பெற்ற எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்கின்றார். கணவன் தரும் துன்பம் இத்தகையது என்றால் பிள்ளைகள் தரும் துன்பம் அதைவிட மேலானது. தன் வாழ்வில் இறுதி வரை கணவனின் அன்பிற்காக ஏங்கினால் கணவனின் அன்பு கிடைக்கவில்லை. பிள்ளைகளும் அவரது சொல் பேச்சை கேளாது வாழ்கின்றனர். கானானை நோக்கிச் செல்லும் பாதையில் தீனா என்னும் தன்னுடைய ஒரே பெண் பிள்ளை இளவரசர்களால் கற்பழிக்கப்படுகின்றார். லேவி, சிமியோன் என்னும் இவரது இரு புதல்வர்கள் அந்த இளவரசன் இருந்த ஊரையே அழித்து விடுகின்றனர். இன்னொரு மகன் ரூபனோ யாக்கோபின் மறுமனைவியான பில்காவுடன் தவறான உறவு கொண்டிருக்கின்றான். தனித்து விடப்பட்ட சூழல், கணவனின் அன்பும் பிள்ளைகளின் அன்பும் இல்லாத சூழலில் வாழ்கின்றார் லேயா. இன்றும் நாம் இத்தகைய சூழலில் பல பெண்களை பார்க்கின்றோம். குடிகார கணவன், வேலையற்ற கணவன், சொல் பேச்சு கேளாத பிள்ளைகள், படிப்பு, தீய நண்பர்கள், ஊதாரித்தனம், சோம்பேறித்தனம் என சுற்றித் திரியும் பிள்ளைகள், இவர்களை தங்களது வாழ்வில் கொண்ட பெண்களின் பிரதிபலிப்பாக இருக்கின்றார் லேயா. வாழ்நாள் முழுவதும் பொறுமையை மட்டுமே தனது ஒரே பண்பாக கொண்டிருந்த லேயா அவரது பொறுமைக்கு கடவுளது நல்ல பலனை பெறுகின்றார். கடவுளது பரிசினை பெறுகின்றார். அவரது பொறுமைக்கு கடவுள் நல்ல பலனை கொடுக்கின்றார். பொறுத்தார் பூமி ஆழ்வார். நான்கு பிள்ளைகளை பெற்று நான்கிற்கும் அர்த்தமுள்ள வகையில் பெயர் வைக்கின்றார். ரூபன், ஆண்டவர் என் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இப்பொழுது என் கணவர் என் மீது அன்பு கூர்வார் என்பது உறுதி. சிமியோன், நான் வெறுப்புக்குள்ளானேன் என்பதை ஆண்டவர் கேட்டு இவனையும் எனக்கு தந்தருளினார். லேவி, இப்பொழுது என் கணவர் என்னோடு இணைந்திருப்பார், ஏனெனில் நான் அவருக்கு மூன்று புதல்வரை பெற்றெடுத்துள்ளேன். யூதா, இப்போது ஆண்டவரை நான் மாட்சிப்படுத்துவேன் என்று அர்த்தமுள்ள வகையில் தனது பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கின்றார். அவளது பொறுமைக்கும் கடவுள் மேல் கொண்ட அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் பரிசாக பிள்ளை பேறு முடிந்த பின்னும் இன்னும் மூன்று குழந்தைகளை பெற்றெடுக்கின்றார். தனது மூத்த மகன் ரூபன் கொண்டு வந்த மிகச்சிறந்த பழமான தூதாயும் எனும் கனிகளை தனது சகோதரி ராக்கேல் தனக்கு தருமாறு கேட்கின்றார். அப்பழம் அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை, கணவனின் அன்பே பெரிதாக தெரிகின்றது. அதனால்தான் என் கணவனையும் எடுத்துக்கொண்டாய், இப்போது என் மகன் கொண்டு வந்துள்ள இப்பழத்தையும் கேட்கிறாயே என்று கேட்கிறாள். கணவனின் அன்பை விட சிறந்தது எதுவும் இல்லை என நம்புகிறார். பழத்தை கொடுத்து கணவனுடன் இணைந்து மேலும் மக்களை பெற்றெடுக்கின்றார். அன்பு ஒன்று மட்டுமே இவ்வுலகில் உள்ள எல்லாவற்றையும் விட சிறந்தது என்று எண்ணுகிறார். தனது சொந்த ஊரிலிருந்து புறப்பட்டு கானான் நோக்கி செல்ல வேண்டும் என்று கணவன் யாக்கோபு கூறியதும், கடவுள் உங்களுக்கு சொன்னதையெல்லாம் செய்யுங்கள் என்று வாயளவில் மட்டுமல்லாமல் செயலளவிலும் கூறுகின்றார் லேயா. ராக்கேல் போல வேறு எந்த குலதெய்வ சிலைகளையும் தன்னோடு அவர் எடுத்து வரவில்லை.
தனது கணவனை மட்டுமே தன்னுடைய எல்லாமாக கொண்டு அவரை பின்தொடர்கிறார். கணவரிடமிருந்து அன்பை மட்டுமே எதிர்பார்த்தவருக்கு இறுதி வரை அவ்வன்பு கிடைக்கவில்லை. சிலருக்கு வாழ்வில் சில பகுதிகள் பாலைவனம் போல இருக்கும். ஆனால் லேயாவிற்கோ வாழ்க்கை முழுவதுமே பாலைவனமாக இருக்கின்றது. அவர் தனது வாழ்வில் பெற்ற எல்லா துன்பங்களையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டதற்கு பலனாக இறைவன் பலவிதங்களில் அவரை ஆசிர்வதிக்கிறார். யாக்கோபின் வழியாக தழைத்த பன்னிரண்டு குலங்கள் வளர்ந்து இஸ்ரேல் எனும் மக்களினம் பெருக காரணமாக அமைந்தவர் லேயா. ஏனெனில் யாக்கோபிற்கு ஆறு ஆண் பிள்ளைகளையும் ஒரு பெண் பிள்ளையையும் பெற்றெடுத்தவர். அது மட்டுமல்லாது தனது பணிப்பெண் வழியாக இரு பிள்ளைகள் என மொத்தம் எட்டு குலங்கள் இவர் வழியாகவே உருவாயின. கானான் நாட்டை நோக்கி புறப்பட்ட போது அதனை இறுதி வரை சென்றடைந்தவர் லேயா. அதனால் மூதாதையர்களாகிய ஆபிரகாம், அவரது மனைவி சாரா, ஈசாக்கு, அவரது மனைவி ரெபேக்கா அடக்கம் செய்யப்பட்ட மக்பேலா குகையில் அடக்கம் செய்யப்படுகிறார். தேடாதவர்களாலே நான் கண்டடையப்பட்டேன் என்ற யாவே இறைவனின் வார்த்தைகள் லேயா வாழ்வில் நிறைவேறின. யாக்கோபு அதிகமாக அன்பு செய்த ராக்கேல் அக்குகையில் வைக்கப்படவில்லை, வேறிடத்தில் அடக்கம் செய்யப்படுகிறார். யாக்கோபு தான் இறந்த பிறகும் லேயா அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையிலேயே வைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அன்பை மட்டுமே உயர்வாக நினைப்பவர்கள் மத்தியில் லேயா தலை சிறந்து விளங்குகிறார். அந்த அன்பிற்கு அடையாளமாக பரிசாக ஆபிரகாம், சாரா, ஈசாக்கு, ரெபேக்கா என்னும் மூதாதையர்களோடு அடக்கம் செய்யப்படும் பேற்றினை பெறுகின்றார். அன்பு வலிமையானதாக இருக்கும்போது அதனால் நாம் சந்திக்கும் துன்பங்களும் பொருளுள்ளதாக இருக்கும். யாக்கோபு ஏசாவை சந்திக்கச் செல்லும்போது தனது சகோதரன் ஏசாவினால் தனது குடும்பத்திற்கும் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக முதல் நிலையில் பணிப்பெண்களையும் அவர்களது பிள்ளைகளையும், இரண்டாவது நிலையில் லேயாவையும் அவரது பிள்ளைகளையும், இறுதியாக ராக்கேலையும் அவரது பிள்ளைகளையும் வைக்கின்றார். ஆக தான் அதிகமாக அன்பு செய்த ராக்கேலும் அவளது பிள்ளைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை பல விதங்களில் வெளிப்படுத்துகின்றார். இதனை நேரடியாக கண்கூடாக பார்க்கின்றார் லேயா. தான் பிறந்தது முதலே ஏற்றத்தாழ்வுடன் பார்க்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்த லேயா திருமணத்திற்கு பின்பும் தனது கணவனாலும் அத்தகைய ஏற்றத்தாழ்வினை சந்திக்கின்றார். இன்றும் நாம் வாழ்கின்ற நமது வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற மனிதர்களில் பல லேயாக்களை நாம் பார்க்கின்றோம். கணவனால் கைவிடப்பட்ட நிலை, குடும்பங்களில் ஏற்றத்தாழ்வுடன் பார்க்கப்படும் நிலை, கல்வி, செல்வம், ஜாதி, இனம், மொழி என பலவற்றின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகளுடன் பெண்கள் பார்க்கப்படுகின்றனர். தங்களது விருப்பமின்றி பெற்றோர்களால் ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டு அக்கணவன் ஒழுங்கற்ற முறையில் குடும்பம் நடத்துவதைக் கண்டு குடிகார கணவனாக, வேலைக்கு செல்லாமல் சோம்பி திரியும் கணவனாக இருப்பதைக் கண்டு குடும்ப பொறுப்பு முழுவதையும் தாங்களே ஏற்று குடும்பத்தின் நலனுக்காக போராடும் பல லேயாக்கள் இருக்கின்றனர். தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளே தங்களை உதாசீனப்படுத்தி வாழும் சூழலிலும் பல பெண்கள் இருக்கின்றனர். ஆக இன்று நம் மத்தியில் வாழும் பல லேயாக்களை நாம் நினைவு கூர்வோம்.
தனித்து விடப்பட்ட சூழல், அதிகமான குடும்ப பொறுப்பு, பிள்ளைகளின் ஒழுங்கற்ற தனம், கணவனின் ஒழுங்கற்ற நடவடிக்கை என பல்வேறு இடர்பாடுகளை பல லேயாக்கள் இக்கால சூழலிலும் சகித்து கொண்டு பொறுமையுடன் வாழ்கின்றார்கள். லேயா கொண்டிருந்த பொறுமைக்கு பரிசாக பல்வேறு பெருமைகளை இறைவன் அவருக்கு தருகின்றார். இஸ்ரேலின் தந்தையாக யாக்கோபு கருதப்படுகின்றார் என்றால் இஸ்ரேலின் தாயாக கருதப்பட வேண்டியவர் லேயா. மெஸ்ஸியா எனும் மீட்பர் யாக்கோபு அதிகமாக அன்பு செய்த ராக்கேலின் புதல்வர்களிடத்தில் பிறக்கவில்லை. மாறாக லேயாவிடம் பிறந்த யூதாவின் வம்சத்திலேயே தாவீது, இயேசு ஆகியோர் பிறக்கின்றனர். உடைந்து போனவற்றிலிருந்துதான் அழகான பொருட்கள் உருவாகின்றன. உடைந்து போன மண்பாண்டங்கள் மீண்டும் நசுக்கப்பட்டு நெருப்பிலிடப்பட்டு புதுப்பொலிவுடன் புதியதாக உருவாகின்றன. எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வருவது அன்பு. அளவில்லாத அன்பு அளவற்ற பாசத்தை கொடுக்கும். இத்தகைய அன்பை தனது கணவனுக்கும் தனது பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுத்து பொறுமையுடன் வாழ்ந்தவர் லேயா. அவரது பொறுமைக்கும் அவரது அன்பிற்கும் பரிசாக இஸ்ரேல் குலம் உருவாக தலைத்தோங்க காரணமாக அமைகின்றார். மூதாதையர்களின் கல்லறையில் அடக்கப்படுகின்றார். தனது வித்தில் தோன்றிய யூதாவின் வழியாக தாவீது எனும் மாபெரும் அரசரும் சாலமோன் அரசரும் மெஸ்ஸியாவாகிய இயேசுவும் பிறக்க காரணமாக அமைகின்றார். ஆக நாம் கொண்டிருக்கக்கூடிய பொறுமை மிக உயர்ந்தது. அப்பொறுமைக்கான பரிசினை நிச்சயம் ஒரு நாள் நாம் பெறுவோம். பொறுமையின் சிகரமாக திகழ்ந்து கணவனின் அன்பிற்காக ஏங்கி வரலாற்றில் மிக முக்கியமான இடங்களை பிடித்த லேயா போல நாமும் நமது பொறுமையினால் பல இறைவனின் கொடைகளை பெற்று வாழ வரலாற்றில் சிறந்தவர்களாக தலைத்தோங்க இறைவனின் அருள் வேண்டுவோம். அளவற்ற வகையில் அன்பை கொடுப்போம். எதையும் எதிர்பார்க்காமல் இருப்போம். பொறுமையுடன் வாழ்வோம். வெற்றி சிகரங்களை எட்டித் தொடுவோம். அனைவருக்கும் நன்றி.